கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ் எல் கல்லூரியில் அணுக்கரு ஆற்றல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அணு கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் நடைபெற்றது கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள கேஜிஐ எஸ் எல் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அணுக்கரு ஆற்றல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அணு கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் நடைபெற்றது கல்பாக்கத்தில் உள்ள இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் ஆதரவுடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியின் முதன்மை நோக்கமாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அணுக்கரு ஆற்றலின் முக்கியத்துவம் மற்றும் அதன் பயன்பாடுகளை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என நடத்தப்பட்டது இக்கண்காட்சியை கே கல்லூரியின் நிர்வாக இயக்குநர் அசோக் பக்தவச்சனம் மற்றும் மூத்த அறிவியல் அதிகாரி ஜலஜா மதன் மோகன் ஆகியோர் இணைந்து குத்துவிளக்கேற்றி வைத்தும் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் கண்காட்சி குறித்து வரவேற்புரையாற்றினார் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சிறப்புரையாற்றிய பேசிய சிறப்பு விருந்தினர் ஜலஜா மதன் மோகன் மாணவ மாணவிகள் மத்தியில் கூறியதாவது இன்றைய தலைமுறையினருக்கு அறிவியல் விழிப்புணர்வின் தேவைகள் அதிக அளவில் உள்ளது அணுகுறு ஆற்றலின் பயன்பாடுகளை மாணவர்கள் தெரிந்து கொள்வது அவசியம் என்றார் புதிய தலைமுறையினருக்கு அணு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை அறிமுகப்படுத்துவதன் அவசியத்தையும் ஆர்வமூட்டும் கற்றலின் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தார் மேலும் மாணவர்கள் ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் துறைகளில் தங்கள் வாழ்க்கையை உருவாக்கி தேச முன்னேற்றத்திற்கு பங்களிக்க வேண்டும் என ஊக்கமளித்தார் கண்காட்சியின் முதல் நாளில் சுமார் மூன்றாயிரம் மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இருந்து கலந்து கொண்டு தங்களது கான்பிடிப்புகள் காட்சிப்படுத்தினர் தொடர்ந்து என்பது குறிப்பிடத்தக்கது